வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சர்வாதிகாரி அலி அப்துல்லா சலே அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். அரேபிய வளைகுடா நாடுகளில் தென்கோடியில் இருக்கும் ஒரு சிறிய நாடுதான் ஏமன். இங்கு பெட்ரோல் வளம் பெருகி வழிந்து கொண்டு இருக்கிறது. இந்த சிறிய தேசத்தில் தமிழகம், கேரளம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த பெருவாரியான மக்கள் பணியாற்றி வருகின்றனர். ஏமன் நாட்டின் அதிபராக இருப்பவர் அலி அப்துல்லா சலே. 69 வயது அப்போது. இவர் 32 ஆண்டுகளாக அந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்து கொண்டு சர்வாதிகாரம் செய்து வந்தார். இவரது ஆட்சியும் பிற சர்வாதிகாரிகளின் ஆட்சியில் இருந்து இம்மி அளவும் பிசகில்லாமல் அதே அரிச்சுவடியிலேயே இருந்து வருகிறது. இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம் என்ற சர்வாதிகாரிகளுக்கே உரிய மகத்தான கொள்கையைத்தான் இவர் பற்றி நடந்து வருகிறார். அதிபர் வாழ்க என்று சொல்ல தயங்கினால் அப்புறம் சிறை கம்பிகளுக்குள் தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். பெட்ரோல் பொங்கி வழியும் பூமியாக இருந்தும் இங்குள்ள 50% மக்கள் வறுமையிலேயே வாடி வதங்கி நின்றனர். ஒருவேளை சாப்பாட்டிற்கும் நாயாய் பேயாய் அலைந்தனர். நாள் முழுவதும் வேலை பார்த்தாலும் அவர்களால் வசதியாக வாழ முடியாத அவலம். எங்கு பார்த்தாலும் ஊழல் என்பது சுவாசிக்கின்ற காற்று போல அத்தியாவசியமானது போல அமைந்து கிடந்தது. லஞ்சம் கொடுக்காமல் எந்த வேலையும் நடக்கவே நடக்காது. இதனை எதிர்த்து கேட்க முயன்றோர் படுகொலை செய்யப்பட்டனர். படித்தாலும் வேலை கிடைக்காது. வேலையின்மை என்னும் அதிபயங்கர பிரச்சனை அங்கு தலைவிரித்து ஆடியது. இளைஞர்கள் அனைவரும் சோம்பித் திரியும் கொடுமை. கிட்டத்தட்ட அந்த தேசம் முழுவதும் ஒருவிதமான மயான அமைதி நிலவியது. ஆனால் அதிபரும் அவரை சார்ந்தவர்களும் மட்டும் பணச்செழிப்பில் கொழித்து திரிந்தனர். உல்லாச வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து மகிழ்ந்தனர். உழைப்பவர்கள் உழைத்து கொண்டே இருக்க, உழைக்காத சோம்பேறிகள் உல்லாசத்தை அனுபவித்து கொண்டிருந்த எதிர்மறை காட்சிகள் அடிமாடுகளாய் உழன்று திரிந்த அந்த நாட்டு மக்கள் நிச்சயமாக தங்களுக்கு ஒரு காலம் வரும் என்று கண்ணீரும் கம்பளையுமாக காத்திருந்தனர். வந்தது அப்படி ஒரு வசந்த காலம். அருகில் இருந்த துனிசியா நாட்டில் சர்வாதிகாரியை மக்கள் தூக்கி எறிந்தனர். அவர் உயிர் பிழைத்தால் போதும் என்று சவுதி அரேபியாவிற்கு தப்பியோடினார். அது மட்டுமல்லாது எகிப்து நாட்டில் சர்வாதிகாரி முபாரக்கை எதிர்த்து மக்கள் ஒன்று திரண்டனர். எங்கு பார்த்தாலும் முபாரக்கிற்கு எதிரான கோஷங்களே. மக்களின் அழுத்தமான எதிர்ப்பை கண்டு அஞ்சிய அவர் வேறு வழியின்றி பதவியை விட்டு விலக நேர்ந்தது. தற்போது விசாரணையின் பிடியில் அவர். ஏமன் மக்களுக்கு சரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அண்டை நாட்டில் நடைபெறும் இது போன்ற செயல்பாடுகள். 2011ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அங்கு மக்கள் கிளர்ந்தெழ தொடங்கிவிட்டார்கள். நாடு முழுவதும் 4 பிரிவுகளாக கிளர்ந்தெழுந்த மக்கள் லட்சக்கணக்கில் தலைநகர் சனாவில் திரண்டு சலேவிற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியதும் அதிர்ந்து போனார் சலே. தொடக்கத்திலேயே மக்களின் கிளர்ச்சியை தடுத்து நிறுத்தினால் மட்டுமே இதனை வளரவிடாமல் தடுக்க முடியும் என்று நினைத்தார் அவர். இராணுவத்தையும் தனது கூலிப்படைகளையும் ஏவி மக்களை அடக்குமுறையால் அடக்கிவிட முனைந்தார். போராட்டம் தொடங்கிய முதல் 4 மாதங்களில் மட்டும் 200 பேர் வரை பலியானதாக தகவல்கள் தெரிவித்தன. போக போக அடக்குமுறை அதிகரித்து கொண்டே போய் பலி எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்க தொடங்கியது. மக்களின் உத்வேக உணர்ச்சிகளை அமைதி வழியில் எதிர்ப்பு போராட்டமாக மாற்றி அவர்களை வழிநடத்திய தலைவர்களில் முக்கியமானவர் கர்மான் என்ற பெண்மணி. இவர் ஒரு பத்திரிகையாளரும் கூட. திருமணமாகி 3 குழந்தைகளுக்கு தாயாக இருப்பவர். 32 வயதே ஆன இவர் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிரான மக்கள் போராட்டத்தில் முன்னிலை வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் இவரின் அமைதி வழி செயல்பாட்டினை அங்கீகரிப்பது போல ஒரு உன்னத நிகழ்வு நடந்தது. ஆம், இவருக்கு 2010ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இது கர்மானுக்கு மிகப்பெரிய கௌரவம் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த போராட்டத்திலும் இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக பெருமளவில் மாணவர்கள் பங்கேற்றனர். ஏமன் அதிபர் சலேயை தூக்கிலிட வேண்டும் என்றும் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு குரல் எழுப்பினர். ஆயினும் இதற்கெல்லாம் சலே மசிவதாக தெரியவில்லை. அவர் தனது செயல்பாட்டில் உறுதியாக இருந்தார். மக்களின் போராட்டத்தை அடக்கியே தீருவது என்ற முயற்சியில் தீவிரமாகவே இருந்தும் வந்தார். இவரும் அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளின் ஆதரவாளராக இருந்த காரணத்தால் நேட்டோ படைகள் இங்கு நுழைக்கப்படவில்லை. போராட்டம் அதன் போக்கில் போவதாக அனுமதிக்கப்பட்டது. இதனிடையே அல் கொய்தா தீவிரவாத அமைப்பு சலே ஆட்சிக்கு எதிராக இருந்தது. இந்த மக்கள் எழுச்சியை பயன்படுத்தி சலேயின் சர்வாதிகார ஆட்சியை அகற்றிவிட்டு தங்களுக்கு பிடிக்கும் ஏமனை கொண்டு வந்து விட வேண்டும் என்பது அவர்களின் திட்டமாக இருந்தது. அல் கொய்தாவில் இந்த திட்டம் பலிக்காமல் இருப்பதற்கு மறைமுக வேலைகளை மேலை தேசங்கள் செய்து வந்த காரணத்தால் சலேயின் செயல்பாடுகளில் மாற்றமில்லாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் இந்த போராட்டத்தில் திடீர் திருப்பமாக பழங்குடி இன அமைப்பான ஹகித்தின் தலைவர் ஷேக் சாதிக் அல் அமர் போராட்டத்தில் ஈடுபட்டோருக்கு ஆதரவளிப்பதாக வாக்களித்தார். அது அதிபருக்கு சற்று பின்னடைவுதான் என்ற போதிலும் அதுவரை சாத்வீக முறையில் நடைபெற்று வந்த போராட்டம் அதன் பின்னர் வன்முறையாக மாறத் தொடங்கியது. அரசு படைகளுக்கு இணையாக போராட்டக்காரர்களும் ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடக்க தொடங்கினர். ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஏமன் நாட்டில் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் இருக்கும் மசூதியில் வழக்கம் போல தொழுகை நடைபெற்று கொண்டிருந்தது. அன்றைய தொழுகையில் அதிபர் சலே மற்றும் துணை அதிபர் உட்பட ஏராளமான உயர் தலைவர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நாடாளுமன்றத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் அரசு தரப்பினர்களுக்கும் இடையே கடும் சண்டை. ஒருவருக்கொருவர் சளைக்காமல் துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டும் ஏவுகணையை வீசிக்கொண்டும் போரிட்டதால் அந்த பகுதி முழுவதும் பயங்கர புகை மூட்டமாக காட்சியளித்தது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏவுகணைகளை நாடாளுமன்றத்துக்குள் வீசத் தொடங்கினர். தீபாவளி ராக்கெட் போல பளிர் பளிரென பேரிரைச்சலுடன் நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து விழுந்து கொண்டிருந்தது ஏவுகணைகள். அப்படியே மசூதியில் தொழுகையில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீதும் வந்து விழுந்து பெரும் குழப்பத்தை அது ஏற்படுத்தியது. அவ்வாறு ஏவப்பட்ட ஏவுகணையில் ஒன்று அதிபர் சலேயின் மீதும் விழுந்து வெடித்தது. இதில் பயங்கர பாதிப்பிற்கு ஆளானார் சலே. இதனால் அதிர்ந்து போன அரசு அதிகாரிகளும் உயர் தலைவர்களும் உடனடியாக அவருக்கு தேவையான முதலுதவி சிகிச்சைகளை அளித்தனர். நல்ல வேளையாக உயிருக்கு ஆபத்து ஏற்படவில்லை என்ற ஆறுதல் அவர்களுக்கு. அதிபரின் முகம் நன்றாக கருகி வெந்து போயிருந்தது. அவருக்கு உடம்பிலும் கண்ணாடி துகள்கள் பாய்ந்திருந்தது. ஆபத்தான நிலையிலேயே அவர் தாண்டி விட்டதாகவும் இனிமேல் உயர் சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டாக வேண்டும் என்றும் உள்ளூர் மருத்துவர்கள் கூறிவிட்டனர்.
எனவே அவரை சவுதி அரேபியாவிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. திடீரென்று அதிபர் சவுதிக்கு தனி விமானத்தில் அழைத்துச் செல்லப்பட்ட விவரம் நாட்டு மக்களுக்கு இடையே கசிந்தது. அனைவர் மத்தியிலும் உற்சாகம் கரை புரண்டோடியது. சர்வாதிகாரி சலே சவுதியில் தஞ்சமடைய சென்று விட்டதாக அனைவரும் மகிழ்ந்து உற்சாக வெள்ளத்தில் நீந்த தொடங்கினர். ஆனால் அதிபரோ சிகிச்சை முடிந்துதான் மீண்டும் ஏமன் திரும்ப போவதாகவும் பயந்து ஓடவில்லை என்றும் அறிக்கை விடுத்தார். அப்படியே செப்டம்பர் மாதத்தில் முகப்பொலிவினை முற்றிலும் இழந்தவராக ஏமனுக்கு அவர் திரும்பவும் வந்தார். அப்படியே தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களிடையே அவர் உரையாற்றவும் செய்தார். நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதாகவும் தேர்தல் நடத்தி ஜனநாயக ஆட்சியை நிறுவ சம்மதிப்பதாகவும் அவர் கூறினார். அவருடைய பழைய நிலைப்பாடு இப்போது தளர்ந்து போயிருந்தாலும் அவரது பேச்சை நம்ப நாட்டு மக்கள் தயாராக இல்லை. காரணம், சலேயின் மூத்த மகன் அகமது, துணை அதிபர் மன்சூர் ஹாடி, அதிபரின் உறவினர் அம்மன் ஏசியா போன்றோர் அதிகாரத்தில் இருக்கும் வரை தங்களுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்காது என்பதில் மக்கள் உறுதியாகவே இருந்தனர். தொடர்ந்து ஏமனில் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிரான போராட்டம் தொய்வில்லாமல் நடந்து கொண்டே இருந்தது. அப்பாவி மக்களும் அரசின் அடக்குமுறையால் உயிரிழந்து கொண்டேதான் இருந்தார்கள். அதிபர் பதவியிலிருந்து விலக சலே ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து 2012ஆம் ஆண்டு பிப்ரவரி 21இல் தேர்தல் நடைபெற்றது. இவரது அதிகாரங்கள் துணை அதிபர் அபித்ரபே மன்சூரிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனவே எதிர்க்கட்சியினரும் பங்கேற்கும் வகையில் சலே பதவியில் தொடர ஒப்புக்கொள்ளப்பட்டது. 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகாவது ஏமனில் ஜனநாயகம் மலரும் என மக்கள்.